Tm Kavithai Malar உன்னால் முடியலனா பாடல். உன்னாலே முடியலனால் தன்னால் முடியுமப்பா, தன்னால் முடியலனால் சொல்லால முடியுமப்பா. உன்னால் முடியலனா தன்னால் முடியுமப்பா, தன்னால் முடியலனால் சொல்லாலே முடியுமப்பா. சொல்லால முடியலனால் எழுத்தால முடியுமப்பா, சொல்லால முடியலனால் எழுத்தால முடியுமப்பா. எழுத்தால முடியலனால் செயலால முடியுமப்பா. உன்னால் முடியலனால் தன்னால் முடியுமப்பா, தன்னால் முடியலனால் சொல்லால முடியுமப்பா. மண்ணுக்கும் பொண்ணுக்கும் மதிப்பும் உண்டு, மண்ணுக்கும் பொண்ணுக்கும் மதிப்பும் உண்டு. இந்த மனுஷனுக்கு இருப்பிடம் மண்ணிடம்தானே, இந்த மனுஷனுக்கு இருப்பிடம் மண்ணிடம்தானே. பயிர் செய்யும் நிலத்திற்கு வரப்பும் உண்டு, பயிர் செய்யும் நிலத்திற்கு வரப்பும் உண்டு. இந்த மனுஷனுக்கு இருப்பிடம் மண்ணிடம்தானே. உன்னால் முடியலன்னா தன்னால் முடியுமப்பா, தன்னால் முடியலன்னா சொல்லால முடியுமப்பா. உன்னால் முடியலன்னா தன்னால் முடியும், தன்னால் முடியலன்னா சொல்லால முடியும், சொல்லால முடியலன்னா எழுத்தால முடியும், எழுத்தால முடியலன்னா செயலால முடியும். ஓய். மண்ணுக்கும் பொண்ணுக்கும் மதிப்பும் உண்டு, இந்த மனுஷனுக்கு இருப்பிடம் மண்ணிடம் தானே. மண்ணுக்கும் பொண்ணுக்கும் மதிப்பும் உண்டு, இந்த மனுஷனுக்கு இருப்பிடம் மண்ணிடம் தானே. பயிர் செய்யும் நிலத்திற்கொரு வரப்பும் உண்டு, பயிர் செய்யும் நிலத்திற்கொரு வரப்பும் உண்டு. இந்த மனுஷனுக்கு இருப்பிடம் மண்ணிடம் தானே, இந்த மனுஷனுக்கு இருப்பிடம் மண்ணிடம் தானே. உன்னால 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 முடியலன்னா தன்னால முடியும், தன்னால முடியலன்னா சொல்லால முடியும், சொல்லால முடியலன்னா எழுத்தால முடியும், எழுத்தால முடியலன்னா செயலால முடியும். ஓ ஓய் ஓய் ஓய்.